வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பண்டிகை காலத்தில் நீர்நிலைகள் பயன்பாடு குறித்து எச்சரிக்கை. யாழ் தேவி ரயிலில் மோதி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழப்பு. நிரந்தர கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை உடனடியாக நியமிக்குமாறு ஜனாதிபதிக்கு கோரிக்கை. வானிலை குறித்து அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். விமான விபத்தில் லிபிய ராணுவ தளபதி உள்ளிட்ட 8 பேர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். தற்போது நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாக நீர்நிலைகளின் தன்மை மற்றும் ஆழம் மாற்றமடைந்துள்ளதால் இந்த பண்டிகை காலத்தில் நீர்நிலைகளை பயன்படுத்தும் போது பொதுமக்கள் மிகுந்த அவதானத்தோடு இருக்குமாறு சமூக மருத்துவ நிபுணர் சமித்த ஸ்ரீதுங்கா அறிவுறுத்தியுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தினால் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய நாட்களில் நிலவும் அனர்த்த நிலைமையுடன் நீர்நிலைகளின் கட்டமைப்பு மாற்றமடைந்துள்ளது. அவற்றின் தரைப்பகுதி மற்றும் ஆழம் மாறுபட்டுள்ளது. எனவே இவ்வாறான இடங்களை பயன்படுத்தும் போது எப்போதும் அவதானமாக இருங்கள். உங்களுக்கு தெரியாத நீர்நிலைகளில் இறங்கி நீராடவோ அல்லது அதனை பயன்படுத்தவோ முன்னதாக அங்கிருப்பவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சில வேளைகளில் பழைய இடங்களாக இருந்தாலும் அனர்த்தங்களுக்கு பிறகு அவற்றின் ஆழம் அதிகரித்திருக்கக்கூடும். இதேவழி பாடசாலை விடுமுறை மற்றும் பண்டிகை காலங்களை முன்னிட்டு வீதி விபத்துக்கள் மற்றும் ஏனைய விபத்துக்கள் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் காணப்படுவதால் அது தொடர்பிலும் அவதானமாக இருக்குமாறு வைத்திய நிபுணர் சமித்த ஸ்ரீதுங்க கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த சில வருடங்களின் தரவுகளை பகுப்பாய்வு செய்ததில் குறிப்பாக சாரதிகள், வாகனங்களில் பயணிப்பவர்கள் மற்றும் பாதசாரிகளின் கவனயீனம் காரணமாகவே பெரும்பாலான வீதி விபத்துக்கள் ஏற்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அனைவரும் தமது வாகனங்களை போக்குவரத்தில் ஈடுபடுத்துவதற்கு முன்னர் அவை சரியான இயங்கு நிலையில் உள்ளனவா என்பதை உறுதிப்படுத்துவது அவசியம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பற்ற மற்றும் தரம் குறைந்த உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை தடுக்கும் நோக்கில் நாடளாவிய ரீதியில் 1190 தொடர் சோதனைகளை சுகாதார அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். அண்மைய சோதனையின் போது மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவுகளை விற்பனை செய்த சுமார் 375 வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக ஏற்கனவே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துகுட தெரிவித்துள்ளார். உணவு பாதுகாப்பு தரத்தை பேணுவதை உறுதி செய்வதற்காக நாடு முழுவதும் சுமார் 1800 பொது சுகாதார பரிசோதகர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தரமற்ற உணவுகள் அல்லது சுகாதாரமற்ற முறையில் உணவு விற்பனை செய்யப்படும் இடங்கள் குறித்து பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இது தொடர்பான முறைப்பாடுகளை சுகாதார அமைச்சின் 1926 என்ற துரித இலக்கத்திற்கு அல்லது அந்தந்த பிரதேச பொது சுகாதார பரிசோதகர்களிடம் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் நத்தார் பண்டிகை மற்றும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு உள்ளிட்ட பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பல்வேறு தேவைகளுக்காக மக்கள் அதிகளவில் கூடும் பிரதான நகரங்களுக்கு வரும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காகவும் அவர்களுக்கு இடையூறின்றி தமது கடமைகளை செய்வதற்காகவும் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நத்தார் தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களிலும் விசேட ஆராதனைகள் மற்றும் அது சார்ந்த நிகழ்வுகள் நடைபெறவுள்ளதால் மத தலைவர்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்களோடு ஒருங்கிணைந்து அனைத்து பக்தர்களினதும் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நிதி நிறுவனங்கள், வர்த்தக நிலையங்கள் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களை அண்மித்த பகுதிகளில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. நகரங்களை சுற்றி புலனாய்வு அதிகாரிகள் மற்றும் சிவில் உடையில் போலீஸ் உத்தியோகத்தர்களை கடமையில் ஈடுபடுத்தி புலனாய்வு தகவல்களை பெற்று தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகம் நடமாடும் ஹோட்டல்கள், வர்த்தக தொகுதிகள் மற்றும் சுற்றுலா தலங்களின் பாதுகாப்பு குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கிடமான நபர்கள், குழுக்கள், வாகனங்கள் மற்றும் தமது சொத்துக்கள் குறித்து அவதானமாக இருக்குமாறும் சந்தேகத்திற்கிடமான தகவல்கள் ஏதேனும் இருந்தால் அருகிலுள்ள போலீஸ் உத்தியோகத்திற்கு அறிவிக்குமாறும் போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்கின்றனர். பொதுமக்களிடம் பாதுகாப்பு மற்றும் வசதிக்காக முன்னெடுக்கப்படும் இந்த கடமைகளுக்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பை போலீசார் தொடர்ந்தும் எதிர்பார்க்கின்றனர். கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முகமாலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் முகமாலை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் ரயில் கடவையை கடக்க முற்பட்ட வேளை காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த யாழ் தேவி ரயிலுடன் மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து இடம்பெற்ற வேளையில் ரயில் கடவை காப்பாளர் அப்பகுதியில் இருக்கவில்லை எனவும் குறித்த பகுதியில் இவ்வாறான சம்பவங்கள் ஏற்கனவே 2 தடவைகள் இடம்பெற்றுள்ளதாகவும் மக்கள் குறிப்பிடுகின்றனர். விபத்தில் ஆனைப்பந்தி யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த ரத்தினராசா கிருஷ்ணமோகன் என்ற 52 வயதுடைய குடும்பஸ்தர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். டிட்வா புயல் மற்றும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டு செயலிழந்துள்ள கைத்தொழில்களை மீட்டெடுப்பதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையாக அரசாங்கத்தினால் வழங்கப்படும் 2 லட்சம் ரூபாய் நிதியை முதற்கட்டமாக 531 கைத்தொழில் முயற்சியாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சின் தலையீட்டில் அரசாங்கத்தினால் ஒருமுறை மட்டும் வழங்கப்படும் நிதி உதவியாக ஒரு அலகிற்கு 2 லட்சம் ரூபாய் வீதம் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் முழுமையாக அல்லது பகுதியளவில் சேதமடைந்த வணிகங்களை அடையாளம் காண்பதற்காக அமைச்சினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட தரவு அமைப்பினூடாக நாடு முழுவதும் பாதிக்கப்பட்ட சுமார் 10,000 கைத்தொழிலாளர்கள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் பிரதேச செயலக மட்டத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட மற்றும் அமைச்சில் பதிவு செய்யப்பட்ட 531 கைத்தொழிலாளர்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக 106.2 மில்லியன் ரூபாய் நிதி கம்பஹா, கொழும்பு, மன்னார், மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கேகாலை, மொனராகலை, மதுளை, பொலனறுவை, ரத்தினபுரி மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் கைத்தொழில் துறையின் ஸ்திரத்தன்மை மற்றும் தொடர்ச்சியை உறுதி செய்து பாதிக்கப்பட்ட கைத்தொழிலாளர்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக பல்வேறு திட்டங்கள் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் இவ்வாறான இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்ளக்கூடிய பலமானதொரு கைத்தொழில் துறையை கட்டியெழுப்புவதன் அவசியத்தை உணர்ந்து அதற்கான பொறிமுறையும் தயாரிக்கப்பட்டு வருவதாக அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. கட்டுநாயக்க பண்டரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இயங்கும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் கிளை அலுவலகம் இலங்கை பிரஜைகள் மற்றும் இரட்டை குடியுரிமை கொண்டவர்களுக்கான சேவைகளை விரிவுபடுத்தியுள்ளது. இதற்கமைய வெளிநாட்டு சாரதி அனுமதி பத்திரங்களை கொண்டுள்ளவர்கள் இலங்கையில் வாகனங்களை ஓட்டுவதற்கு அவசியமான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளும் வசதி இதுவரை வெரகர அலுவலகத்தில் மாத்திரமே பிரதானமாக வழங்கப்பட்டு வந்தது. கடந்த 2025 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அலுவலகம் ஆரம்பத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மாத்திரமே சேவைகளை வழங்கி வந்தது. இதன்படி தற்போது இந்த சேவை விரிவுபடுத்தப்பட்டுள்ளதன் மூலம் வெளிநாட்டு சாரதி அனுமதி பத்திரம் வைத்துள்ள இலங்கை பிரஜைகள், இரட்டை குடியுரிமை கொண்ட இலங்கையர்கள் ஆகியோர் விமான நிலையத்திலேயே தமது தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். 2025 நவம்பர் 17ஆம் தேதியிடப்பட்ட 2463 4ஆம் இலக்க விசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் திருத்தப்பட்ட மோட்டார் வாகன கட்டண விதிகளுக்கு உட்பட்டு இதற்கான கட்டணங்கள் அறவிடப்படும். தற்போது வெரகர மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய அலுவலகங்களில் மாத்திரம் கிடைக்கும் இந்த சேவை எதிர்காலத்தில் மாவட்ட அலுவலகங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் கொழும்பு வரை செல்லாமல் விமான நிலையத்திலேயே தமக்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள வழிவகுக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்புக்கு இணங்க நிரந்தர கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை உடனடியாக நியமிக்குமாறு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் விசேட கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் அரசு நிதி பயன்பாட்டில் வெளிப்படைத்தன்மையை பேணவும் சர்வதேச ரீதியில் நாட்டின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தவும் இந்த நியமனம் மிகவும் அவசியமானது என வலியுறுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் கடந்த ஏப்ரல் மாதம் ஓய்வு பெற்றதன் பின்னர் இதுவரை நிரந்தர அதிகாரி ஒருவர் அந்த பதவிக்கு நியமிக்கப்படாமை குறித்து சட்டத்தரணிகள் சங்கம் தனது கவலையை வெளியிட்டுள்ளது. அத்துடன் அரசியலமைப்பின் 153 முதலாம் உறுப்புரையின்படி அரசு நிறுவனங்களின் பொறுப்பு குரலை உறுதிப்படுத்தும் முதன்மையான பொறுப்பு இந்த பதவிக்கு உள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை தற்போது சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் கீழ் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பி வருவதோடு டிட்வா சூறாவளி அனர்த்த நிவாரணங்களுக்காக பெருமளவிலான வெளிநாட்டு நிதி உதவிகள் நாட்டுக்கு கிடைத்து வருகின்றன. இத்தகைய இக்கட்டான சூழலில் நிதி வெளிப்படைத்தன்மை மிகவும் அவசியமானது என்பதால் அரசியல் சார்பற்ற துறையில் நிபுணத்துவமும் சுதந்திரமும் கொண்ட ஒருவரை அரசியலமைப்பு பேரவையின் இணக்கப்பாட்டுடன் உடனடியாக நியமிக்குமாறு சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ரஜு அமரசூரிய மற்றும் செயலாளர் சத்துர கல்ஹீன ஆகியோர் கையொப்பமிட்ட அந்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. உவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ரத்னபுரி, காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் மாலை 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் கொழும்பு, களுத்துறை, பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள கராக் மாவட்டத்தில் மர்ம நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 5 போலீசார் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. கராக் மாவட்டத்தில் உள்ள தனியார் எரிசக்தி நிறுவனம் ஒன்றில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத ஆயுததாரிகள் போலீசாரின் வாகனத்தை வழிமறித்து சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் 5 போலீசாரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததை அடுத்து தாக்குதல் நடத்திய நபர்கள் குறித்த வாகனத்திற்கு தீ வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதுவரை இச்சம்பவத்திற்கு எவ்வித அமைப்பும் அல்லது இயக்கமும் பொறுப்பேற்கவில்லை. இந்த கொடூர தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீப் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அவர் குற்றவாளிகளை உடனடியாக கண்டறியுமாறு பாதுகாப்பு பிரிவினருக்கு உத்தரவிட்டுள்ளார். இம்மாத தொடக்கத்தில் டெரா இஸ்மாயில் பகுதியில் போலீசார் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மூவர் கொல்லப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் ஒரு பாரிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை பாகிஸ்தானில் பாதுகாப்பு குறித்து அச்சத்தை அதிகரித்துள்ளது. லிபிய ராணுவ தளபதி முகமது அலி அகமது அல்ஹடாட் துருக்கியின் அங்காரா நகருக்கு அருகில் இடம்பெற்ற விமான விபத்தொன்றில் உயிரிழந்துள்ளார். ராணுவ தளபதி 4 சிரேஷ்ட ராணுவ அதிகாரிகள் மற்றும் 3 பணியாளர்கள் என மொத்தம் 8 பேருடன் பயணித்த தனியார் ஜெட் விமானம் அங்காராவிலிருந்து லிபியாவின் திரிபோலி நோக்கி பறந்து கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் விமானத்தில் இருந்த அனைவரும் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. விமானம் விபத்துக்குள்ளாவதற்கு முன்னதாக தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதாக விமானிகள் கட்டுப்பாட்டு அறைக்கு அறிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து விமானத்தின் எரிபொருளை வெளியேற்றிவிட்டு அவசரமாக தரையிறக்க அவர்கள் முயற்சி செய்துள்ளனர். எனினும் தரையிறங்குவதற்கு முன்னரே விமானம் விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து மேலதிக விசாரணைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பான உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளுக்காகவே ராணுவ தளபதி துருக்கிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அல்ஹடாட்டின் மறைவையொட்டி லிபிய அரசாங்கம் 3 நாள் துக்க காலத்தை அறிவித்துள்ளது. அவரது மறைவு நாட்டுக்கு ஏற்பட்ட ஈடு செய்ய முடியாத பெரும் இழப்பு என லிபிய அரசு தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.